அரக்கோணத்தில் நிகழ்ச்சி மேலாண்மை அலுவலகம் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஜோதி நகர் பகுதியில் Madras multi wings event management அலுவலகம் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நகர்மன்ற இரண்டாவது வார்டு உறுப்பினர் பாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் KSR Satishkumar குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மூன்றாவது வார்டு நகர மன்ற உறுப்பினர் சரவணன், ரோட்டரி சங்கத் தலைவர் மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இதுல எடுத்துக்கலாம். அம்பி நல்லா இல்ல.
இப்போ உடம்பு பரவாயில்லையம்மா? அவருக்கு நேற்று பார்த்தா டல்லாக இருந்தார்.